Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பீர்க்கங்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். இந்த தொக்கு இட்லி, தோசை, சாதத்தோடு வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பீர்க்கங்காயை வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்கலாம். நான் 200 கிராம் பீர்க்கங்காய் எடுத்துருக்கிறேன். இதையே இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் 10 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆவிருச்சு. பீர்க்கங்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. எடுத்து ஆற விட்டுறலாம். நல்லா ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளே இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணணும், மசாலா பொடி. அதை வறுத்து அரைச்சி ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுடலாம். கொஞ்ச நேரம் நல்லா வறுத்து விட்டுறலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுடலாம். லேசாக செவக்கும் வரையில் வறுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மல்லி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு வறுத்துடலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா வறுத்து விட்டுறலாம். இது கூடவே காரத்துக்கு 5 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கிறேன் நான். இதையும் நல்லா வறுத்து விட்டுறலாம். ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஆறிடுது. இப்போது அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே ஜாரில் பீர்க்கங்காயும் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. 2 சுற்று விட்டோம்னா போதும், இந்த மாதிரி ஆவிரும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எப்படி தொக்கு செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அரை ஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி போட்டுடலாம்.
கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை இதில் சேர்த்தி நல்லா கலந்து விட்டு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்றிடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது தொக்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். கல் உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொஞ்சம் நேரம் கொதித்ததுக்கப்புறமா தட்டு போட்டு மூடி வைக்கலாம். தெறிக்கும், அதனால் தட்டு போட்டு மூடி ஒரு 2-3 நிமிஷம் வேக விட்டுட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பொடியை போட்டுடலாம். பொடியை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் போல் அப்படியே கலந்து விட்டுறலாம். அடி பிடிக்கும், அதனால் கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்போது கடைசியாக அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு சர்க்கரை போட்டோம்னா தொக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக பீர்க்கங்காய் தொக்கு ரெடியாகிருச்சு. சூடான சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.